உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், கள்ளக்குறிச்சியில இது வரைக்கும் 55 என்று சொன்னார்கள். இன்றைக்கு 60, 61 இறப்புகள் நிகழ்ந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 300 பேர் மருத்துவமனையில தீவிர சிகிச்சையில இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார். உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்து. இதெல்லாம் என்ன காட்டுகின்றது என்று சொன்னா, இது திராவிட மாடல் கிடையாது, இது ஒரு சாராய மாடல். இதுதான் தொடர்ந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் பல்வேறு தளத்திலே சொல்லி வந்தார்கள். இந்த சாராயம் டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய சரக்கு மட்டும் கிடையாது, அதை வாங்கி குடிக்க முடியாமல் பல்வேறு தரப்பு மக்கள் கள்ளச்சாராயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா அவருக்கு பல்வேறு புள்ளி விவரங்கள் பல்வேறு தரப்பிலே இருந்து கிடைக்க பெறுகின்றார் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அதனுடைய அடிப்படையில தொடர்ந்து எச்சரித்து வந்து கொண்டிருந்தார். இன்னும் சொல்ல போனால் தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருந்த ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் அது எதையுமே கேட்காமல் ரொம்ப அசால்ட்டாக இருந்த அந்த காரணத்தினால் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்தித்திருக்கின்றோம். அதனால இதை மூடி மறைப்பதற்கு பல்வேறு தரப்புல முயற்சி செய்கின்றார்கள். நம்முடைய பத்திரிகை சகோதரர்களுக்கெல்லாம் உண்மையாலுமே மனசாட்சியை தொட்டு நான் உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம், எதிர்தரப்புல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை விட்டுவிடுங்கள், நீங்களாவது உங்களுடைய பத்திரிகையில விவாதத்துல இதையெல்லாம் முன்வைத்து விவாதம் நடத்தப்பட வேண்டும். இதற்கு காரணம் யார்? இது சாராய சாவுன்னு சொல்லக்கூடாது, திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தால் நிகழ்த்தப்பட்ட கொலை என்று தான் சொல்ல வேண்டும். சாவுன்னு நாம் நிச்சயமா கடந்து போக முடியாது. அதனாலே அது நிகழ்த்தப்பட்ட கொலை. அதை தொடர்ந்து அரசாங்கத்திற்கும் அரசு அதிகாரிகளுக்கும் எவ்வளவு இடைவெளி அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்னையிலே பெருவெள்ளம் 5000 கோடி ரூபாய் செலவு செய்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி துரைமுருகன் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் அரசு அதிகாரிகள் வேறு விதமான அன்றைக்கு பொது தளத்துல அவருடைய பதிவை செய்தார்கள். 60% வேலை நடந்திருக்கின்றது அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்ல, அரசு அதிகாரி 90% வேலை நடந்திருக்கின்றது சொல்ல, மொத்தத்திற்கு எந்த வேலையும் நடக்காமல் பொய்கள் மட்டுமே அரசு அதிகாரிகளும் அமைச்சர்களும் சொல்லி வந்தார்கள். அதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த வெள்ளத்தினால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அன்றைக்கு சென்னை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இங்கே நம்முடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் அனுபவித்தார்கள். அதை தொடர்ந்து இன்றைக்கு அதே கதிதான் இன்றைக்கு கள்ளச்சாராய விஷயத்துல நடந்திருக்கிறது.
கலெக்டர் வந்து சொல்றாரு, அது வந்து சாராய சாவு கிடையாது, இது வேற சாவு, இது கள்ளச்சாராயத்துக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சொல்லுகின்றார் அப்படின்னம்னா எந்த அளவுக்கு அவர்கள் ஆளுகின்ற அரசாங்கம் அழுத்தம் கொடுத்திருப்பார்கள் அப்படின்னு கற்பனையிலையும் கூட நினைத்து பார்க்க முடியல. ஐஏஎஸ் அதிகாரி, ஆட்சியாளர், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவருக்கு தெரியாதா இது எதனால் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி வந்து இது கள்ளச்சாராய சாவு கிடையாது அப்படின்னு அரசு அதிகாரி சொல்லுகிறார். அதற்கு பிறகு அரசாங்கம் விழித்துக் கொண்டு 1000 பேர்த்த கள்ளச்சாராய வியாபாரிகள் 1000 பேர்த்த கைது செய்திருக்கின்றார். 1000 கள்ளச்சாராய வியாபாரிகளை அந்த பகுதியில இருந்து வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னோம்னா இது எவ்வளவு பெரிய கேவலம்னு தான் சொல்லணும். இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தை நடத்துகிறார்களா அல்லது மக்கள் சாகட்டும் என்று விட்டு விடுகிறார்களா என்ற அந்த கேள்வியை பாரதிய ஜனதா கட்சி வைக்க விரும்புகின்றோம். 5000 லிட்டர் சாராயம் பிடிச்சிருக்கிறாங்க. அப்படி இதுக்கு முன்னால் அப்புறம் புரோஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் விங்குன்னு ஒரு விங் இருக்குது. அதுல பல அதிகாரிகள் இருக்கின்றார். அவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னு எனக்கு தெரியல. அதற்கு வந்து மேல் அதிகாரிகள் இருந்து கீழே வரைக்கும் இருக்கின்றாங்க. அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்கின்றார்கள். அப்ப யார் கூட கூட்டு சேர்ந்து இத்தனை பெரிய வியாபாரம் அதிலே கொள்ளையடித்து அந்த பணத்திலே வந்து தேர்தலை சந்தித்து இப்படியெல்லாம் தான் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த பணத்தை எல்லாம் வைத்து தான் தேர்தலிலே சந்தித்து 500, 1000, 2000 வாக்காளருக்கெல்லாம் கொடுத்து ஏமாற்றி ஏழை எளிய மக்களை ஏமாற்றி இன்றைக்கு கொல்லப்புற வழியாக இன்றைக்கு தேர்தலிலே ஜெயித்திருக்கின்றார். அதனால இது வந்து இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு. இது எங்கே துவங்கி இருக்கின்றது என்று சொன்னா, குடித்து விட்டு பாட்டிலை திருப்பி கொடுத்தா 10 ரூபாய்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அந்த பாடிக்கு 10 லட்சம் வந்திருக்கு. பாட்டிலுக்கு 10 ரூபாய்னு ஆரம்பிச்சு இன்னைக்கு இறந்த இறப்புக்கு 10 லட்சம்னு வந்து நின்று இருக்கின்றது. இன்னும் போ, இவர்கள் விரித்த வலையில நிச்சயமாக அவர்களே வந்து சிக்கிக் கொண்டார். இது தொடர்ந்து நடந்து வந்த ஒரு நிகழ்வு, துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய மாநில தலைவர்கள் பாதிக்கப்பட்ட நபர்களை எல்லாம் சந்தித்து அவர்கள் இழப்பீடு கொடுத்திருக்கின்றார்கள். அதை தாண்டி இன்றைக்கு தினம் தினம் கைது, தினம் தினம் இன்னைக்கு 2000 லிட்டர் சாராயம் பிடிச்சோம், அன்னைக்கு அடுத்த நாள் 3000 லிட்டர் கள்ளச்சாராயம் பிடித்திருக்கின்றோம் அப்படின்னு தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. இது என்ன ஒரு பெரிய நிறுவனமே நடத்திட்டு வந்திருக்கிறாங்கன்னு அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வைக்கு புலப்படுகின்றது. அதனால சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் எல்லாம் எங்களுடைய போராட்டத்தில் அறிவித்திருந்தோம். தொடர்ந்து அதில் திறமாக நின்று கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இதில் அரசு அதிகாரிகளும் மந்திரிகளும் நேரடியாக போலீஸ் துறையை கவனிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் இதில் மெத்தன போக்கிலே நடந்திருக்கின்றார். அதனால இதில் இந்த 60 பேர் இறப்பு, இன்னும் 30 பேர் இன்னும் மோசமான நிலைமையிலே இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அதனால இது சாதாரண விஷயமாக கடந்து போக முடியாது. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இதற்கு பொறுப்பேற்று, இந்த இறப்புகளுக்கெல்லாம் பொறுப்பேற்று அதை இந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இது போலீஸ் அதிகாரிகளை எல்லாம் சஸ்பெண்ட் செய்திருக்கின்றார்கள். காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்கிறது வேடிக்கையாக இருக்கின்றது. சரி, சஸ்பெண்ட் செஞ்சிட்டீங்க, இந்த காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய அமைச்சர் யார்? தமிழக முதல்வர் தான். அவர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு போறாரா? கேள்விகளெல்லாம் மக்கள் மன்றத்தில் வைக்கின்றோம். அதனால தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமா மக்களுக்காக நின்று போராடும். அதே போல மீண்டும் கடுமையாக இன்னும் தமிழகமே விழித்துக்கொள் அப்படிங்கிற வாசகத்தோடு நாங்கள் களமிறங்க இருக்கின்றோம். இது வந்து இப்பொழுது இந்த பார்வை உங்களுக்கு வந்திருக்கின்றது. 60 பேர் இறந்திருக்கின்றார். இன்னும் மிகப்பெரிய ஒரு துன்ப சம்பவங்கள் நடக்க இருக்கின்றதுன்னு தான் நான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழகம் இந்தியாவினுடைய கஞ்சாவினுடைய மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அதனாலதான் சொல்றோம், பெற்றோர்களே உங்களுடைய பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களோட பிள்ளைகளோடு யார் சேர்ந்து இருக்கின்றார்கள், அவருடைய நட்பு வட்டாரம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் நேரடியாக மக்கள் மன்றத்திலே நாங்கள் வைத்து விட்டோம். ஏன்னா காவல்துறையும் அதிகாரிகளையும் அல்லது அரசாங்கத்தையும் நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. எல்லா இடத்துலையும் கஞ்சா விற்கின்றார்கள். கஞ்சாவினுடைய தன்மை ஒவ்வொரு தன்மை மிகப்பெரிய அளவில் அது இருக்கின்றது. ஒரு கிராம் கஞ்சா, அந்த மெத்தப்பட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த 1 கிராம் கஞ்சா அதை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 10 நாட்கள் இதில் போதையில் இருக்க முடியும் என்று சொல்லுகின்றார்கள் கற்றறிந்தவர்கள். அதனாலே இது மிகப்பெரிய அழிவை நோக்கி தமிழகம் சென்று கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் விழிப்புணர்வோடு இல்லை என்று சொன்னால் இந்த கள்ளச்சாராய நிகழ்வு அப்படிங்கிறது வெறும் ஆரம்பம் தான். மிகப்பெரிய ஒரு அழிவு கஞ்சாவினால் காத்து கொண்டிருக்கின்றது. பெட்டி கடையிலெல்லாம் விற்க ஆரம்பிக்கிறாங்க. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அதில் ஏஜென்ட்டாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு நெக்சஸ், ஒரு வலை விரித்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் சிறுவர்களை இதில் அமர்த்தி விட்டால் பல்வேறு வழக்குகளிலிருந்து அந்த சிறுவர் அந்த வழக்குகளிலிருந்து தப்பித்து விடலாம் என்று சொல்லி இந்த கஞ்சாவை வைத்து பிழப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய அந்த மாஃபியா சிறுவர்களை இதில் அமர்த்தி இருக்கின்றார்கள் என்ற தகவலும் கூட வந்து கொண்டிருக்கின்றது. அதனால இது வெறும் ஆரம்பம் தான். அதனால தமிழகமே விழித்துக் கொள்ள வேண்டும்.